வீடு, சாவு இல்லாத வீடு எந்த வீடுமே இல்லை. அதனால என்னால ஒரு படி மண்ணு வாங்கவே முடியல அப்படிங்கிறார். அப்போ அவரு அவளுக்கு தெளிவுபடுத்துகிறார், இதாம்மா உண்மை. இறப்புங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. அது வயசு வித்தியாசம் பார்க்கிறது கிடையாது, அது ஆள் பார்க்கிறது கிடையாது. யாராக இருந்தாலும் மரணம் வந்துவிட்டால் அதை அவர்கள் சந்தித்து தான் ஆக வேண்டும். அதனால இதை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று அவளுக்கு சொல்லி ஆறுதல் சொல்லி அனுப்பி வைத்தாராம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த நாள் நமக்கு தருகிற செய்தி இதுதான். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே ஒரு நாள் இறப்பு என்பது உண்டு. அந்த இறப்பை நாம் சந்தித்தே ஆக வேண்டும். அந்த இறப்புக்கு நாம் எவ்வாறு நம்மை தயார்படுத்துகிறோம் என்பதுதான் இந்த உலக வாழ்க்கையாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. படைக்கப்பட்ட படைப்பு படைத்தவனிடத்திலே திரும்பி செல்ல வேண்டும். அதுதான் இயற்கையினுடைய நியதி. அப்போ இன்றைக்கு அந்த இறப்பு என் மனதில் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறதா? அந்த